காதலுக்கு விலை இல்லை, எதை கொடுத்து நான் வாங்க, உள்ளங்கையில் அள்ளித்தர.
பொண்ணுனா அவதான் அடையாளம். அதுதான் ஹைட்டு, அதுதான் வெயிட். கண்ணுனா அப்படிதான் இருக்கணும், மூக்குனா அவ்வளவுதான் இருக்கணும், செஞ்சு வச்ச சிலை மாதிரி.
டேய், யாரா அவன்?
நான் சொல்லல, பைத்தியம்.
Ma'am, future husband per month salary எவ்வளவு எக்ஸ்பெக்ட் பண்றீங்க மேம்?
நாங்க எவ்வளவு செலவு பண்றோமோ அவ்வளவு காசு சம்பாதிக்கணும், அவ்வளவுதான்.
Above 1 lakh, 75, 50 to 60K plus.
நாங்க அப்படி இல்ல, சோத்துக்கு திண்டாடணும், நாலு காசு சம்பாதிக்கணும்னா சாவணும், சம்பாரிச்ச காசை வீட்டுக்கு கொண்டாடுறதுக்குள்ள ரத்த அடி படணும்.
సిగ్గు సిగ్గంటూనే చిన్నదో చిన్నదో సీరంత దాచిందా చిన్నదో.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
கார், பைக், வீடுன்னு பல பொருட்களை வாடகைக்கு எடுத்திருப்பீங்க. ஆனா இந்தியால மத்திய பிரதேஷ் ஸ்டேட்ல இருக்கக்கூடிய ஷிவ்பூரி அப்படிங்கிற கிராமத்து பெண்களை வைஃபா வாடகைக்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. நைட் தூக்கமே வர மாட்டேது. இது நினைச்சுனா ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
ஐயோ, இப்போ என்ன பண்ற?
இப்போ என்ன பண்ண போறியா? இப்போ என்ன பண்ண போறோம்?
டேபிள் இருக்கு, நீங்க வேணா இப்படி படுங்க, நான் அப்படி திருப்பி படுக்கிறேன்.
என்ன உடம்பு சூடா இருக்கு?
வெயில்ல சூடா எனக்கு மூடாயிடுச்சு.
அப்போ நம்ம பனானா ஜூஸ் சாப்பிட்டு பேசலாம்.
கடிக்கவா பனானாவ?
என்ன கருமம் கருமம், என் இத்தனை வருஷம் சர்வீஸ்ல இப்படி ஒரு கன்றாவை பார்த்ததே இல்ல.
அட பாவிங்களா, எந்த ஊரோ எந்த தேசமோ இப்படி வந்து குத்தும் கொலையுமா நிக்கிறாளே. இதுக்கு முன்னால எத்தனை பேரை சாச்சாலோ, இனிமே எத்தனை பேரை சாக்க போறாளோ.
Relax, relax, relax. थोड़ा ऐसे body relax, relax, relax. एक लंबा सांस छोड़ो.
ஆகிறதுனால என்னப்பா ஆயிட போகுது? சம்பளம் கம்மியா வரும், சின்ன வீடு, சின்ன காரு, ஆனா சந்தோஷம் பெருசா இருக்கும்பா.
ரெண்டு பத்திர பக்கத்து பக்கத்துல பாத்துட்டியா? சும்மா வெள்ள வெள்ளையேன்னு இருக்கு.
நினைவிருக்கா அழகே, நான் பறந்திருந்தோம் பறந்து.
அம்மாடி அழகு பொம்மாயி பிஞ்சு பழுத்துருச்சு.
உனக்கு ஏன் பிடிச்சிருக்கு?
உன் பின்னாடி தான் நல்லா இடம் இருந்துச்சு, அதான்.
தம்பி முகத்தை தள்ளி வைப்பா, ரொம்ப கொடூரமா இருக்கு.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.